கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் என்ன பலன் தெரியுங்களா? தேவ பலன். மனித பலத்துல நீங்க வாழ மாட்டீங்க, தேவ பலத்துல வாழ ஆரம்பிச்சிருவீங்க. தேவ ரகமா மாறுவீங்க, உன்னத பலத்தால் நிறையப்படுவீங்க. ஒரு குட்டி பரலோகமா நீங்க இந்த பூமியில உலாவுவீங்க. பரலோகத்தின் ஆளுகை உங்க மேல வரும், பரலோகத்தின் ராஜ்யம் உங்க மேல செயல்பட ஆரம்பிக்கும். சொல்லுங்க, கர்த்தருக்கு காத்திருந்தா, பரிசுத்த ஆவியானவருக்கு அனுமதி கொடுத்தா ஒரு புதிய பலன் உண்டாகும். அது மனித பலத்துக்கு மேலான பலன், அது தேவ பலன். ஆமென் சொல்லுங்க. நல்லா கரங்களை தட்டி. தேவ பலன்ங்க. சாதாரண மனிதர்களா இருக்க மாட்டீங்க, தேவனே உங்களுக்குள்ள இருப்பாரு. போன வாரம் ஒரு தம்பிக்கு கையை பிடிச்சி ஜெபம் பண்ணேன். அப்போ நான் அவருக்கு ஜெபம் பண்ணும்போது டக்குன்னு ஆவி என்ன சொன்னாரு, என் கையை அவர் கைக்குள்ள இருக்குதுன்னு சொல்லு அப்படின்னாரு. அப்போ அந்த கை என்னவாகும்? ஆசீர்வாதமான கையா மாறும், பலனுள்ள கையா மாறும், அது கொடுக்கிற கரமா மாறும், அது கடன் வாங்காது, கடன் கொடுக்கிற கரமா மாறும். அநேக ஜாதிகளுக்கு நீயோ கடன் கொடுப்பாய், கடன் வாங்காது இருப்பாய். ஏன்னா இந்த கரத்துக்குள்ள ஆவியானவருடைய கரம் இருக்கிறது, உங்களுக்குள்ள ஆவியானவர் இருக்கிறார். சொல்லுங்க, ஆவியானவர் எனக்குள்ள இருக்கிறார். இனி நான் அல்ல, ஆவியானவரே எனக்குள்ள வாழ்வாராக. இன்றையிலிருந்து ஒரு தீர்மானம் பண்ணுங்க. ஆவியானவர் உங்க உங்க வாழ்க்கையில அசைவாட நீங்க என்ன பண்ணணும்? அனுமதி கொடுக்கணும், காத்திருக்கணும். காத்திருந்தா என்ன கிடைக்குது? புது பலன். இந்த உலக பலன் அல்ல, இந்த உலக பலத்துக்கும் மேலான பலன். இந்த உலகத்துல எது ரொம்ப சக்தி வாய்ந்ததுன்னு நீங்க நினைக்கிறீங்க? அணுகுண்டா? அழிக்கிற அணுகுண்டா? பணமா? பொருளா? அதிகாரங்களா? மனிதர்களா? நான் சொல்றேன், எல்லாவற்றுக்கும் மேலான வல்லமையான பலன் கொண்டது பரலோகம். பரலோகம் இந்த பூலகத்தை விட பல மடங்கு பெருசும் அதிகாரமும் வல்லமையும் இந்த பூமி மேல பரலோகத்துக்கு இருக்கு. அல்லேலூயா. அவர் சொல்றாரு, நீ எனக்கு காத்திருந்தா என் பலனே உன் மேல வந்து இறங்கும். நீ இந்த உலகத்துல உலக பலத்துல அல்ல, என் பலத்துல வாழ்வ, பரலோக பலத்துல நீ வாழ்வ. அல்லேலூயா. எத்தனை பேர் அப்படி வாழணும்னு நினைக்கிறீங்க? அல்லேலூயா. மனிதர்கள் உங்களை கண்டு பயப்படுற அளவுக்கு ஆகிடுவாரு. தாவீதுல தேவ பலத்துல வாழ்ந்த ஒரு மனுஷன், தேவ ஆவியினால் நிரப்பப்பட்ட ஒரு மனுஷன், தேவ ஆவியினால் நடத்தப்பட்ட ஒரு மனுஷன். அவன் வாழ்க்கையில போற இடத்துல எல்லாம் வெற்றி. ஏன்னா கர்த்தருடைய ஆவியானவருக்கு எப்பவுமே அனுமதி கொடுத்துட்டே இருப்பான். ஆவியானவர்கிட்ட கேட்பான், ஆண்டவர் இந்த யுத்தத்துக்கு நான் போலாமா? நீ போப்பா, நீ ஜெயிப்ப. அல்லேலூயா. எதை செஞ்சாலும் ஆண்டவர்கிட்ட கேட்டுக்கிட்டே இருப்பான். அதனால சகல தேசங்களிலும் தாவீதுக்கு பயப்படுற பயத்தை ஆவியானவர் உண்டு பண்ணிட்டாராம். அவன் கீர்த்தி பரவுது, அவன் புகழ்ச்சி பரவுது. நான் சொல்றேன், உங்க கீர்த்தி பரவ போகிறது, உங்க புகழ்ச்சி பரவ போகிறது. கர்த்தர் உங்களுக்கு செய்கிறத அநேகர் பார்க்க போறாங்க. என்னென்ன செய்தார் என்று இன்னும் சில நாட்கள்ல உங்களை குறித்து சொல்லப்பட போகிறது.
கர்த்தருக்காக காத்திருக்கும் போது நான் சொல்றேன், இவ்வளவு நாள் பிசாசு செய்ததை பேசினாங்கல்ல, பிசாசு போட்டு வாட்டி வதக்குனதை வரத்து எடுத்ததெல்லாம் பேசினாங்கல்ல, அவமானத்தை பேசினாங்கல்ல, அசிங்கத்தை பேசினாங்கல்ல, அவதூறா பேசினாங்கல்ல, புறக்கணிப்ப புறக்கணிச்சாங்கல்ல. நான் சொல்றேன், இன்னும் சில நாட்கள்ல ஆவியானவர் உங்களுக்கு என்னென்ன செய்தாரோ ஊர் உலகம் முழுவதும் உங்களை பற்றி சாட்சியாய் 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 பேசப்பட போகிறது, சொல்லப்பட போகிறது. அல்லேலூயா.